உலகக்கோப்பையில் வங்கதேசத்தை நூற்றி ஒன்பது ரன்களில் வீழ்த்தி அரையிறுதிக்கு இந்தியா தகுதி. குடியரசுத் தலைவர் பிரணாப், பிரதமர் மோடி உள்ளிட்ட பலர் வாழ்த்து. கேப்டன் தோனி தலைமையில் இந்திய அணி நூறு ஒருநாள் போட்டிகளில் வெற்றி. நாடு முழுவதும் கிரிக்கெட் ரசிகர்கள் உற்சாக கொண்டாட்டம். பீகாரில் பத்தாம் வகுப்பு தேர்வின் போது மாணவர்கள் காப்பியடிக்க உதவிய பெற்றோர்கள் பள்ளியின் ஜன்னல் வழியே ஏறி குறிப்புகள் கொடுத்ததால் பரபரப்பு. மதுரையில் ஒன்பதாம் கட்ட விசாரணையை தொடங்கியுள்ள சகாயத்துக்கு மீண்டும் கொலை மிரட்டல். சுங்கத்துறை அதிகாரிகள் நேரில் ஆஜராகி அறிக்கை. தமிழகத்திற்கு தடையில்லா மின்சாரம் வழங்க முப்பதாயிரம் கோடி ரூபாயில் மத்திய அரசு திட்டங்கள். தமிழக பாஜக தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தகவல். வள்ளூர் அனல் மின் நிலையத்தில் மீண்டும் மின் உற்பத்தி தொடக்கம். மூன்றாவது அலகின் கொதிகலனில் ஏற்பட்ட பழுது நீக்கம். வணக்கம். செய்திகள் வாசிப்பது பத்மினி பிரகாஷ். இனி விரிவான செய்திகளை காணலாம். உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியின் காலிறுதி ஆட்டத்தில் வங்கதேசத்தை வீழ்த்தி நூறு சதவிகித வெற்றியுடன் அரையிறுதிக்கு இந்திய அணி முன்னேறியது. அது பற்றிய ஒரு சிறிய தொகுப்பை தற்போது காணலாம்.
உலகக்கோப்பை கிரிக்கெட்டில் இரண்டாவது காலிறுதியில் இந்தியா வங்கதேச அணிகளுக்கிடையே ஆன ஆட்டம் மெல்பர்ன் மைதானத்தில் நடைபெற்றது. இப்போட்டியில் டாஸ் வென்ற இந்திய அணியின் கேப்டன் தோனி பேட்டிங்கை தேர்வு செய்தார். அதன்படி களமிறங்கிய ரோஹித் சர்மா, ஷிகர் தவான் சிறப்பான துவக்கம் கொடுத்தனர். இதன் மூலம் இந்திய அணி முதல் பத்து ஓவரில் விக்கெட் இழப்பின்றி ஐம்பத்து ஒரு ரன்களை எடுத்தது. நன்றாக விளையாடிய தவான் முப்பது ரன்கள் எடுத்திருந்த போது சாகிப் பந்தில் ஆட்டமிழந்தார். இதைத் தொடர்ந்து வந்த நட்சத்திர வீரர் விராட் கோலி மூன்று ரன்களில் ஆட்டமிழந்து அதிர்ச்சி அளித்தார். பின்னர் ரகானே சிறிது நேரம் தாக்குப்பிடித்து பத்தொன்பது ரன்களில் பெவிலியன் திரும்பினார். இதனால் நான்காவது விக்கெட்டுக்கு இணைந்த ரோஹித் சர்மா, ரெய்னா ஜோடி பொறுப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி ரன் விகிதத்தை மெதுவாக உயர்த்தியது. விக்கெட்டுகள் ஒருபுறம் சரிந்தாலும் மறுமுனையில் சிறப்பாக விளையாடிய மற்றொரு துவக்க ஆட்டக்காரர் ரோஹித் சர்மா எழுபது பந்துகளில் அரை சதம் கடந்தார். பின்னர் இருவரும் வங்கதேச அணியின் பந்துவீச்சை பவுண்டரிகளுக்கும் சிக்சருக்கும் பறக்கவிட்டனர். இதனால் ஆட்டத்தில் சூடு பிடித்தது.
இருவரும் பேட்டிங் பவர் பிளேவில் அதிரடி ஆட்டத்தை வெளிப்படுத்தி ஐம்பத்து ஒரு ரன்களை குவித்து சாதனை படைத்தனர். இதைத் தொடர்ந்து நாற்பத்து ஆறு பந்துகளில் அரை சதம் கடந்த ரெய்னா ஆட்டமிழந்தார். ஆனால் எதையும் பொருட்படுத்தாமல் சிறப்பான ஆட்டத்தை கடைபிடித்து வந்த ரோஹித் சர்மா நூற்று எட்டு பந்துகளில் சதமடித்து ரசிகர்களை உற்சாகப்படுத்தினார். லீக் போட்டியில் சோபிக்காத அவர் நூற்று இருபத்தி ஆறு பந்துகளில் நூற்று முப்பத்தி ஏழு ரன்கள் எடுத்தார்.
With that, but he was switched on from ball one today. It was not easy initially. Worked really hard for his runs. Showed great temperament once he got set. He had that partnership with Suresh Raina. Did really help having Suresh Raina at the other end. Some great shots at the offside there. Great power, great creativity as well. Brilliant hundred, one that he can be very, very proud of.
இறுதியில் ஜடேஜாவின் நேர்த்தியான ஆட்டத்தால் இந்திய அணி ஐம்பது ஓவர்கள் முடிவில் ஆறு விக்கெட் இழப்புக்கு முன்னூற்று இரண்டு ரன்கள் குவித்தது. வங்கதேச அணி தரப்பில் டஸ்கின் அகமது மூன்று விக்கெட்டுகளும் மோட்டாசா, ரூபேல், ஷாகிப் உல்ஹசன் தலா ஒரு விக்கெட்டையும் கைப்பற்றினர்.
Only an injury to an umpire, so let's move on. <laughs> Let's have a look at the wickets. You know, Virat Kohli was a big one. That one, that is the wicket that really fired them up. After that, I mean, they've kept that enthusiasm going. You must give it to Bangladesh. And then this.
முன்னூற்று மூன்று ரன்களை எடுத்தால் வெற்றி என்ற கடின இலக்குடன் களமிறங்கிய வங்கதேச அணியின் துவக்க வீரர்களான இக்பால் இருபத்தி ஐந்து ரன்களிலும் கயஸ் ஐந்து ரன்களிலும் விக்கெட்டை பறிகொடுத்து ஏமாற்றமளித்தனர். இதைத் தொடர்ந்து வந்த வீரர்களையும் இந்திய பந்துவீச்சாளர்கள் நீண்ட நேரம் விட்டு வைக்கவில்லை. முகமதுல்லா இருபத்தி ஒரு ரன்களிலும், சர்க்கார் இருபத்தி ஒன்பது ரன்களிலும், சாகிப் உல்ஹசன் பத்து ரன்களிலும் அடுத்தடுத்து ஆட்டமிழக்க செய்து பெவிலியனுக்கு அனுப்பினர்.
Has he got an edge on that?
There was noise with the ball carry.
Was it carried to Darney?
Oh, this is complete misunderstanding. The throw has to be good. It's a good one. Oh, this could be dangerous.
That's in the air.
Shikhar Dhawan is getting under his second attempt. Up. I think it's done all right.
Once again on the back foot and a good catch by the Indian captain.
Was in the air and easily taken.
இதனால் அந்த அணி நூறு ரன்களுக்கு ஐந்து விக்கெட்டுகளை இழந்து தடுமாறியது. துவக்க வீரர்கள் ஏமாற்றமளித்த போதும் நடுவரிசை பேட்ஸ்மேன்கள் கை கொடுப்பார்கள் என்ற வங்கதேச ரசிகர்களின் நம்பிக்கையையும் இந்திய பந்துவீச்சாளர்கள் தவிடு பொடியாக்கினர். ரகுமான் இருபத்தி ஏழு ரன்களிலும் சபீர் முப்பது ரன்களிலும் ஆட்டமிழந்தனர். இதைத் தொடர்ந்து வந்த வீரர்களும் இதைத் தொடர்ந்து வந்த வீரர்களும் இந்திய அணியின் பந்துவீச்சை சமாளிக்க முடியாமல் ஒற்றை இலக்கு ரன்னுடன் வெளியேறியதால் அந்த அணி நூற்று தொன்னூற்று மூன்று ரன்களுக்கு அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்தது.
It's a nice shot, but it's gone. Oh, oh, at the second attempt. The catch is taken, and India joins South Africa in an outstanding team performance from the men in blue. Champions here at the M C G.
Yeah, didn't they ever, from around the thirtieth, thirty-second over of the first innings of Bangladesh, uh, sorry, of India when they were batting. Since then, that's when they started to flex their muscles and dominate this game. And they're up Bangladesh from the contest till around that thirtieth over, but since then it was just India all the way. Too much. Bangladesh have done well to reach this far in the tournament, but India have been outstanding.
இதன் மூலம் நூற்று ஒன்பது ரன்கள் வித்தியாசத்தில் இந்திய அணி அபார வெற்றி பெற்று அரையிறுதிக்கு இரண்டாவது அணியாக முன்னேறியது. இந்திய அணி தரப்பில் யாதவ் நான்கு விக்கெட்டுகளும், சமி, ஜடேஜா தலா இரண்டு விக்கெட்டுகளும், சர்மா ஒரு விக்கெட்டையும் கைப்பற்றினர். அரையிறுதிப் போட்டிக்கு இரண்டாவது அணியாக தகுதி பெற்ற இந்திய அணி மூன்றாவது காலிறுதி ஆட்டத்தில் வெற்றி பெறும் அணியுடன் பலப்பரீட்சை நடத்துகிறது. இதனிடையே இந்த உலகக்கோப்பை போட்டியின் துவக்க ஆட்டத்தில் இருந்தே பல்வேறு சாதனைகளை படைத்து வந்த தோனி தலைமையிலான இந்திய அணி உலகக்கோப்பை தொடரில் தொடர்ந்து பதினோராவது வெற்றியை பதிவு செய்துள்ளது. மேலும் தொடர்ந்து ஏழாவது முறையாக எதிரணியின் அனைத்து விக்கெட்டுகளையும் கைப்பற்றிய அணி என்ற சாதனையையும் பெற்றுள்ளது. அது மட்டுமல்லாமல் சர்வதேச ஒருநாள் போட்டிகளில் நூற்றி எழுபத்தி ஏழு ஆட்டங்களில் இந்திய அணியின் கேப்டனாக பணியாற்றிய தோனி நூறு போட்டிகளில் வெற்றி தேடித்தந்த சாதனையுடன் கூடிய பெருமையையும் பெற்றுள்ளார்.
உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் அரையிறுதிக்கு முன்னேறிய இந்திய அணிக்கு குடியரசுத் தலைவர் பிரணாப் முகர்ஜி, பிரதமர் மோடி உள்ளிட்டோர் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர். உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரில் நூறு சதவிகித வெற்றியுடன் இந்திய அணி அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இந்நிலையில் இந்திய அணிக்கு குடியரசுத் தலைவர் பிரணாப் முகர்ஜி, பிரதமர் மோடி உள்ளிட்டோர் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர். ட்விட்டரில் வாழ்த்துச் செய்தி வெளியிட்டுள்ள பிரதமர் மோடி, சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திய இந்திய வீரர்களுக்கு மீண்டும் தனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக குறிப்பிட்டுள்ளார். பீகாரில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதிய மாணவர்களுக்கு ஐந்து மாடி கட்டிடத்தின் மீது ஏறி விடைகளை பெற்றோர்களே கொடுத்து உதவிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பீகார் மாநிலத்தில் உள்ள ஹஜ்பூரில் பத்தாம் வகுப்பு தேர்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போது அங்கு தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு பெற்றோர்களே விடைகளை கொடுத்து உதவியுள்ளனர். பள்ளி வளாகத்தில் போலீஸ் பாதுகாப்பை மீறி ஐந்து மாடி கட்டிட சுவர் மீது ஏறி சென்று ஜன்னல் வழியாக விடைகளை கொடுத்த காட்சி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஆனால் இந்த சம்பவம் தொடர்பாக பள்ளி நிர்வாகம் எந்த புகாரையும் வெளியிடவில்லை. இந்நிலையில் இதுகுறித்து பதிலளிக்கும்படி பள்ளி கல்வித்துறைக்கு உத்தரவிட்டுள்ளது. கடந்த வருடம் நடைபெற்ற தேர்வில் இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் காப்பியடித்து மாட்டிக்கொண்டனர். இதற்கு உதவிய பெற்றோர்களும் கைது செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
கிரானைட் முறைகேடுகள் தொடர்பான ஒன்பதாம் கட்ட விசாரணையை தொடங்கியுள்ள ஐ ஏ எஸ் அதிகாரி சகாயத்திற்கு மீண்டும் கொலை மிரட்டல் கடிதம் வந்துள்ளது. விசாரணையின் போது தூத்துக்குடி துறைமுக சுங்கத்துறை அதிகாரிகள் ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி விவரங்களை அளித்தனர். இதுகுறித்து கூடுதல் விவரங்களை தருகிறார் நமது மதுரை செய்தியாளர் திருப்பதி.
கிரானைட் முறைகேடு தொடர்பாக ஐஏஎஸ் அதிகாரி சகாயம் அவர்கள் எட்டு கட்ட விசாரணை முடித்து ஒன்பதாம் கட்ட விசாரணை தொடங்கியிருக்கிறார் இன்று. இதனைத் தொடர்ந்து அதாவது பல துறைகளிடமும் அரசு அதிகாரிகளிடமும் கிரானைட் முறைகேடு தொடர்பாக க கடிதம் மூலம் விளக்கம் கேட்டிருந்தார். அதனைத் தொடர்ந்து இன்று வந்து தூத்துக்குடி துறைமுகத்தின் உதவி ஆணையாளர் சுவாமிநாதன் தலைமையில் இன்று மூன்று பேர் கொண்ட குழுக்கள் வந்து ஏற்றுமதி எவ்வளவு செய்யப்பட்டிருக்கின்றது, கிரானைட் கற்கள் இறக்குமதி ஏதேனும் செய்யப்பட்டிருக்கின்றத விவரத்தை வந்து ஒரு குறுந்தகடில் பதிவு செய்து கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த குறுந்தகடில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறதை பல ஆயிரக்கணக்கான பக்கங்கள் அடங்கியிருப்பதன் காரணத்தினால் அதை அதை முழுமையாக விசாரிக்க முடியாது என்ற ஒரு காரணத்தினால் இவர்கள் பக்கங்கள், அதாவது எத்தனை பக்கங்கள் இருக்கின்றதோ அதனை வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து கொடுக்குமாறு கேட்டிருக்கின்றார்கள். அதனை இதனை வந்து அவர்கள் அது இது தொடர்பாக அவர்கள் ஐஏஎஸ் அதிகாரி சகாயமாவிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றன. இது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே கடந்த மா அதாவது சில தினம் சில மாதங்களுக்கு முன்பாக ஐஏஎஸ் அதிகாரி சகாயம் அவர்களுக்கு ஈரோடிலிருந்து ஒரு கொலை கொலை மிரட்டல் கடிதம் ஒன்று வந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து கடந்த ஒன்பதாம் தேதி அன்று மீண்டும் ஒரு கடிதம், மொட்டை கடிதமாக யாரும் எந்த ஒரு விவரங்களும் அடங்காமல் ஒரு கடிதம் கொலை மிரட்டல் வந்து வந்திருப்பதை இன்று ஐஏஎஸ் அதிகாரி சகாயம் அவர்கள் பார்வையிட்டார். அதனை ஏற்கனவே ஈரோட்டிலிருந்து வந்ததுக்கான காவல்துறையிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது அந்த கடிதத்தை. எது அதை முந்தைய வந்த கடிதத்திற்கு இதுவரையிலும் எந்த ஒரு பதிலும் இதுவரையும் வரவில்லை. அதனைத் தொடர்ந்து மீண்டும் ஒரு கடிதம் வந்திருப்பதை காவல்துறை ஆணையாளரிடம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. முழுமையான விவரங்களை சேகரித்து கொடுக்க வேண்டும் என்று கேட்டிருக்கின்றன. அறிக்கை சமர்ப்பிப்பதற்கு தீவிரம் காட்டிக்கொண்டே வருகிறார் ஐஏஎஸ் அதிகாரி சகாயம் அவர்கள். லோட்டஸ் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் சதீஷ்குமாருடன் திருப்பதி.
கோடை காலத்தில் தமிழகத்திற்கு தடையில்லா மின்சாரம் வழங்க முப்பதாயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் திட்டங்களை செயல்படுத்த மத்திய அரசு முயற்சி செய்து வருவதாக பாஜக தமிழக தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். திருவொற்றியூரில் செய்தியாளர்களிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறியுள்ளார்.
கோடை காலம் ஆரம்பமாகிவிட்டது. அதனால் தமிழகம் முழுவதும் எங்களது சகோதரர்கள் இன்று தாகத்தை தீர்க்கும் இந்த தண்ணீர் பந்தல் திறக்கப்படுகிறது என்பது மட்டுமல்லாமல் மின்வெட்டின் தொந்தரவு துன்பம் இருக்கக்கூடாது இந்த கோடையில் என்பதற்காக மத்திய அரசு முயற்சி செய்து முப்பதாயிரம் கோடிக்கு மேல் அவர்கள் முதலீடு செய்து மத்திய தொகுப்பிலிருந்து தமிழகத்திற்கு தடையில்லாத மின்சாரம் கிடைப்பதற்கு மோடி அவர்களின் அரசின் சாதனையாக பியூஷ் கோயல் அவர்கள் வந்து இங்கே தமிழகத்திற்கு மின்தடை இல்லாத ஒரு மின்வெட்டில்லாத ஒரு கோடை காலத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற வேண்டுகோள் வைத்திருக்கிறார். அதனால் மத்திய அரசின் முயற்சியினால் ஒரு மின்தடை இல்லாத ஒரு கோடையை நாம் சந்திக்க வேண்டும் என்ற வேண்டுகோள் நிறைவேற்றப்படும் என்ற மிக பெரிய
திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள வல்லூர் அனல் மின் நிலைய மூன்றாவது அலகில் மீண்டும் மின் உற்பத்தி தொடங்கியுள்ளது. கடந்த மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி நள்ளிரவு மூன்றாவது அலகில் வணிக ரீதியிலான மின் உற்பத்தி தொடங்கப்பட்ட நிலையில் கொதிகலனில் ஏற்பட்ட பழுது காரணமாக பதிமூன்றாம் தேதி முதல் மின் உற்பத்தி பாதிக்கப்பட்டது. பழுதை நீக்கும் பணியில் அதிகாரிகள் தீவிரமாக ஈடுபட்டிருந்தனர். தற்போது பழுது சரி செய்யப்பட்டதை அடுத்து மூன்றாவது அலகில் மீண்டும் மின் உற்பத்தி தொடங்கப்பட்டுள்ளது. தேசிய அனல் மின் கழகமும் தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகமும் இணைந்து தொடங்கியுள்ள அந்த அனல் மின் நிலையம் ஆயிரத்தி ஐநூறு மெகாவாட் மின் உற்பத்தி திறன் கொண்டது என்பது குறிப்பிடத்தக்கது. தனியார் நிறுவனம் லாபம் பெறும் வகையில் ஒப்பந்தத்தில் ஈடுபட்டதாக இஸ்ரோ விஞ்ஞானிகள் மீது சிபிஐ வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறது. GSAT six, GSAT six A ஆகிய செயற்கைக்கோள்களை பயன்படுத்தி செல்போன்களில் வீடியோ, எஸ்எம்எஸ் உள்ளிட்ட சேவைகளை வழங்க இஸ்ரோ வர்த்தக அமைப்பான ஆண்ட்ரிக்ஸுடன் தேவாஸ் என்ற தனியார் நிறுவனம் ஒப்பந்தம் செய்தது. இதில் தேவாஸ் நிறுவனம் ஐநூற்றி எழுபத்தி எட்டு கோடி ரூபாய் லாபம் பெறும் வகையில் இஸ்ரோ வர்த்தக அமைப்பு அதிகாரிகள் வழிவகுத்ததாக புகார் எழுந்தது. இதுகுறித்து கடந்த பதினாறாம் தேதி சிபிஐ வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறது. இந்த வழக்கு தொடர்பான முதல் தகவல் அறிக்கையில் இஸ்ரோவின் ஆண்ட்ரிக்ஸ் நிறுவன முன்னாள் முதன்மை இயக்குநரும் விஞ்ஞானியுமான ஸ்ரீதரமூர்த்தி உள்ளிட்ட சில விஞ்ஞானிகள், தேவாஸ் தனியார் நிறுவன ஆலோசகர்களான விஸ்வநாதன், சந்திரசேகர் ஆகியோர் பெயர்கள் இடம்பெற்றுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் இஸ்ரோ ஆண்ட்ரிக்ஸ் முன்னாள் முதன்மை இயக்குநர் ஸ்ரீதரமூர்த்தியின் பெங்களூர் வீட்டில் சிபிஐ அதிகாரிகள் அதிரடி சோதனை நடத்தினர். இது தவிர தேவாஸ் நிறுவனத்தின் அலுவலகம் உட்பட பல்வேறு இடங்களிலும் சோதனை நடத்தப்பட்டது. இதில் பல்வேறு ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. நிலம் கையகப்படுத்துதல் மசோதா குறித்து பகிரங்கமான விவாதத்திற்கு வருமாறு காங்கிரஸ் தலைவர் சோனியா காந்தி மற்றும் சமூக ஆர்வலர் அண்ணா ஹசாரேவுக்கு மத்திய சாலை மற்றும் கப்பல் போக்குவரத்து துறை அமைச்சர் நிதின் கட்கரி அழைப்பு விடுத்துள்ளார். மத்திய அரசு கொண்டு வந்துள்ள நிலம் கையகப்படுத்தும் மசோதாவுக்கு காங்கிரஸ், திரிணாமுல் காங்கிரஸ், சமாஜ்வாதி, இடதுசாரிகள் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றன. சமூக ஆர்வலர் அண்ணா ஹசாரேவும் நில மசோதாவை எதிர்த்து வருகிறார். இந்த நில மசோதா விவசாயிகள் மற்றும் நாட்டின் நலன் கருதியே கொண்டுவரப்படுவதாக மத்திய அரசு கூறி வருகிறது. இந்நிலையில் இந்த நில கையகப்படுத்துதல் மசோதா குறித்து பகிரங்க விவாதத்திற்கு வர தயாரா என காங்கிரஸ் தலைவர் சோனியா காந்தி மற்றும் சமூக ஆர்வலர் அண்ணா ஹசாரே உள்ளிட்டோருக்கு மத்திய சாலை மற்றும் கப்பல் போக்குவரத்து துறை அமைச்சர் நிதின் கட்கரி கடிதம் எழுதியுள்ளார். மத்திய அரசு கொண்டு வரும் நில மசோதா விவசாயிகளுக்கு எதிரானது அல்ல என அவர் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். இதேபோல பல்வேறு எதிர்க்கட்சி தலைவர்களுக்கும் பொது விவாதம் நடத்த வருமாறு அவர் அழைப்பு விடுத்து கடிதம் எழுதியுள்ளார்.
ஐ ஏ எஸ் அதிகாரி ரவிக்குமார் மர்ம மரணம் தொடர்பாக மத்திய அரசின் கோரிக்கையை கர்நாடக அரசு ஏற்க மறுத்துள்ளது. கர்நாடகாவில் மணல் கொள்ளை மாஃபியா கும்பல் மீது கடும் நடவடிக்கை எடுத்து வந்த ஐ ஏ எஸ் அதிகாரி ரவிக்குமார் மர்மமான முறையில் உயிரிழந்த சம்பவம் நாடு முழுவதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த மர்மச்சாவு குறித்து சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டுமென வலியுறுத்தி கர்நாடகாவில் போராட்டம் வலுத்து வருகிறது. இக்கோரிக்கையை வலியுறுத்தி பாஜக எம்பிக்களும் நாடாளுமன்றம் முன்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்நிலையில் இது தொடர்பாக பேசிய மத்திய உள்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், ஐ ஏ எஸ் அதிகாரி ரவிக்குமார் மர்ம மரணம் குறித்து சிபிஐ விசாரணைக்கு மத்திய அரசு தயாராக இருப்பதாக கூறினார். மேலும் மாநில அரசு பரிந்துரை செய்தால் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடுவதாக கூறிய அவர், இரண்டு தினங்களுக்குள் அதிகாரி ரவிக்குமார் மரணம் குறித்து அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டுமெனவும் கேட்டுக்கொண்டார். இந்நிலையில் ஐ ஏ எஸ் அதிகாரியின் மரணம் தொடர்பாக சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடப் போவதில்லை என கர்நாடக மாநில உள்துறை அமைச்சர் கே ஜே ஜார்ஜ் தெரிவித்துள்ளார். தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் இன்று தொடங்கிய பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் மாணவர்கள் ஆர்வமுடன் தேர்வு எழுதினர். தேர்வின் போது முறைகேடுகளை தடுக்கும் வண்ணம் பறக்கும் படையினர் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டனர். தமிழகத்தில் தேர்வுக்காக மூன்றாயிரத்து இருநூற்றி தொன்னூற்றி எட்டு மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. காலை பத்து மணிக்கு தொடங்கும் தேர்வு இந்த ஆண்டு அரை மணி நேரம் முன்னதாக ஒன்பது மணி முப்பது நிமிடங்களுக்கு ஆரம்பித்தது. விடைத்தாளில் பதிவு எண் உள்ளிட்ட விவரங்களை படித்து பார்த்து நிரப்ப மாணவர்களுக்கு பத்து நிமிடங்கள் வழங்கப்பட்டது. ஈரோடு மற்றும் கோபி கல்வி மாவட்டத்தில் தொண்ணூற்றி எட்டு மையங்களில் மாணவர்களுக்காக தேர்வு எழுத தயார்படுத்தப்பட்டது. முன்னூற்றி நாற்பத்தி ஐந்து மையங்களிலிருந்து முப்பத்தோராயிரத்து ஐநூற்றி நாற்பத்தி நான்கு மாணவர்கள் பங்கேற்கும் தேர்வின் போது முறைகேடுகளை தடுக்க நூற்றி அறுபது பறக்கும் படைகள் அமைக்கப்பட்டுள்ளன.
ஈரோடு மாவட்டத்தில் பத்தாம் வகுப்பு படிக்கும் மாணவ மாணவியர்களுக்கான இடைநிலை பொதுத் தேர்வு ரெண்டாயிரத்தி பதினைந்து ஆன பொதுத் தேர்வு இன்று தொடங்கி தொண்ணூற்றி எட்டு மையங்களில் ஈரோடு மாவட்டத்தில் நடைபெற்று வருகிறது. தொண்ணூத்தெட்டு மையங்களிலும் மொத்தம் முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி நாலு மாணவர்கள் மாணவிகள் பத்தாம் வகுப்பு தேர்வு எழுதி வருகிறார்கள். தேர்விற்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளும் சிறப்பாக கல்வித்துறையின் சார்பாக செய்யப்பட்டுள்ளது. தேர்வு அனைத்து மாணவர்களுக்கும் தேவையான வசதிகளும் தேர்வு சிறப்பாக நடத்துவதற்கு தேவையான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளன என்பது.
கரூரில் நாற்பத்தி எட்டு மையங்களில் மொத்தம் பதினான்காயிரத்து முன்னூற்றி ஐம்பத்தி ஆறு மாணவர்கள் தேர்வை எழுதினர். தேர்வு மையங்களில் செய்யப்பட்டுள்ள ஏற்பாடுகளை கண்காணிப்பு படையினரும் பள்ளி கல்வித்துறை அதிகாரிகளும் ஆய்வு செய்தனர். காஞ்சிபுரத்தில் நூற்றி நாற்பத்தி மூன்று மையங்களில் ஐம்பத்தி ஏழாயிரத்து முன்னூற்றி ஐம்பத்தி எட்டு மாணவர்கள் தேர்வில் பங்கேற்றனர். செங்கல்பட்டு கல்வி மாவட்டத்தைச் சேர்ந்த தொண்ணூற்றி எட்டு மையங்களில் இருபதாயிரத்து நூற்றி பதிமூன்று மாணவர்கள் தேர்வு எழுதினர்.
இன்று காஞ்சிபுரம் மாவட்டத்தில் நடைபெறுகின்ற பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வுகளுக்காக அறுபதாயிரத்தி ஐம்பத்தைந்து மாணவர்கள் எழுதுகின்றார்கள். நூற்றி எழுபத்தி ஒன்பது மையங்களில் நடைபெறுகின்றன. இதற்காக முன்னூற்றி நாற்பத்தி எட்டு பற பறக்கும் படை அமைக்கப்பட்டு கண்காணிப்பு அலுவலர்களாக ஏழு பேர் நியமிக்கப்பட்டுள்ளார்கள். தேர்வுகள் சுமூகமாக நன்முறையில் விதிகளுக்கு உட்பட்டு சிறப்பாக நடைபெற்று வருகின்றன.
தஞ்சாவூரில் தஞ்சை, கும்பகோணம், பட்டுக்கோட்டை என மூன்று கல்வி மாவட்டங்களாக பிரிக்கப்பட்டு தேர்வுகள் நடைபெற்றன. மூன்று கல்வி மாவட்டங்களில் மட்டும் நூற்றி பத்து மையங்களில் தேர்வு நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. பள்ளி அறைகளில் ஆர்வமுடன் தேர்வு மாணவர்களை கல்வித்துறை அதிகாரிகளும் பறக்கும் படையினரும் பார்வையிட்டனர். தேர்வின் போது முறைகேடுகளில் ஈடுபடும் மாணவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் எச்சரிக்கப்பட்டுள்ளது.
இந்த பொதுத் தேர்வு எழுதுவதில் எந்தவிதமான முறைகேடுகளும் நடைபெறாமல் நல்ல நிலையில் தேர்வு எழுது எழுதுவதை உறுதி செய்வதற்காக நூற்றி பத்து கண்காணிப்பு குழுக்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. அதுபோக இருபத்தி ரெண்டு வருவாய்த்துறை மற்றும் இதர அரசு துறை உயர் அலுவலர்களை கொண்டு ஃப்ளையிங் ஸ்குவாட் த அமைக்கப்பட்டிருக்கின்றன. இவர்கள் தங்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள மையங்களில் சென்று எந்த நேரமும் ஒரு சர்ப்ரைஸ் செக் செய்வதற்காக அறிவுறுத்தப்பட்டிருக்கிறார்கள். அனைத்து மாணவ மாணவியர்களும் தங்களுக்கு தேவையான வசதிகளை அந்தந்த பள்ளிக்கூடத்து மையங்களில் செய்யப்பட்டிருக்கின்றன. அந்த மாணவர்கள் அனைவரும் நல்ல நிலையில் தேர்வு எழுதுவதற்காக பெற்றோர்களும் ஆசிரியர்களும் ஊக்கப்படுத்தி வருகின்றனர். அனைவருக்கும் நல்ல வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதுடன் நல்ல முறையில் தேர்வு எழுதி தேர்ச்சி பெறுமாறும் இந்த தருணத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன்.
பெரம்பலூர் மாவட்டத்தில் நடைபெற்ற பத்தாம் வகுப்பு தேர்வை நூற்றி முப்பத்தி மூன்று பள்ளிகளைச் சேர்ந்த ஒன்பதாயிரத்து எழுநூற்று தொன்னூற்றி மூன்று மாணவர்களும், திருவள்ளூர் மாவட்டத்தில் நூற்றி முப்பத்தி ஒன்பது மையங்களில் ஐம்பத்தி மூன்றாயிரத்து இருநூற்றி எழுபத்தி ஒன்பது மாணவர்களும் தேர்வை எழுதினர். மணப்பாறையில் தேர்வுக்கு முன்னதாக பள்ளியின் சார்பில் மாணவர்களுக்காக சிறப்பு பிரார்த்தனைகளும் நடைபெற்றன. தேர்வின் போது மாணவர்கள் பயன்படுத்த வேண்டிய பொருட்கள் குறித்தும் அவர்களுக்கு விளக்கம் அளிக்கப்பட்டது. கோவில் நிலத்தில் அரசு அலுவலகம் கட்ட எதிர்ப்பு, பொதுமக்களுடன் இடதுசாரிகள் இணைந்து மறியல். காலிஃபிளவர் விலை வீழ்ச்சியில் விவசாயிகள் கவலை, நிவாரணம் வழங்குமாறு அரசுக்கு கோரிக்கை. விவரம் விளம்பர இடைவேளைக்கு பிறகு. செய்திகள் தொடர்கின்றன. கோவில் நிலத்தில் அரசு அலுவலகம் கட்ட எதிர்ப்பு தெரிவித்து புதுக்கோட்டை அருகே இருநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். ஆலங்குடியை அடுத்த தோப்புப்பட்டி கிராமத்தில் முனீஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ளது. அக்கோவிலுக்கு சொந்தமான நிலத்தை ஆக்கிரமிப்பு செய்து அரசு அலுவலகம் கட்ட முயற்சி நடப்பதாக புகார் எழுந்தது. இந்நிலையில் கிராம சேவை மையம் கட்டுவதை கண்டித்து அப்பகுதி மக்கள் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினருடன் இணைந்து வம்பன் நான்கு என்ற இடத்தில் மறியலில் ஈடுபட்டனர். பின்னர் கோரிக்கையை வலியுறுத்தி அவர்கள் தர்ணா போராட்டம் நடத்தினர்.
மறியல் குறித்து தகவல் அறிந்த போலீசார் பொதுமக்களுடன் சுமூக பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். பின்னர் மறியலில் ஈடுபட்ட சுமார் இருநூறு பேரை போலீசார் கைது செய்தனர். பாதுகாப்பு கருதி அப்பகுதியில் ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டிருந்தனர். தேனி மாவட்டத்தில் பயிரிடப்பட்ட காலிஃபிளவர் பூக்களின் விலை வீழ்ச்சியால் விவசாயிகள் பெரிதும் கவலையடைந்துள்ளனர். முத்துத்தேவன்பட்டி, உப்புக்கோட்டை உள்ளிட்ட பகுதிகளில் ஐநூறுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் காலிஃபிளவர் பயிரிட்டிருந்தனர். கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பு ஒரு மூடை பூக்களின் விலை இருநூறு ரூபாய் முதல் இருநூற்றி ஐம்பது ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்டு வந்தது. இந்நிலையில் தற்போது ஒரு மூடை பூக்களின் விலை ஐம்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுவதால் பயிரிடப்பட்ட பூக்கள் பறிக்கப்படாமல் செடிகளில் காய்ந்து வருகின்றன. திடீரென ஏற்பட்ட விலை வீழ்ச்சியால் பாதிக்கப்பட்ட விவசாயிகள் இழப்பீடு வழங்க அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். விரைவான வாழ்க்கையில் விரக்தியின் விளிம்பில் சிக்கி தற்கொலைகள், தவிப்புகளுக்கு ஆளாக்கி வரும் மன அழுத்தம் இன்றைக்கு மனித இனத்திற்கு பெரும் சவாலான ஒன்றாக உருவெடுத்து வருகிறது. அதை பற்றிய ஒரு சிறப்பு கண்ணோட்டத்தை நாம் காணலாம்.
மன அழுத்தம் மனக்கொல்லியா மனுசக்கொல்லியா?
போராடும் எண்ணமே இல்லையென்றால் வாழ்க்கை சுமக்க முடியாத சுமையாகிவிடும். துர்பாக்கியமான நிலையில் துயரச் சுமை கூட வறுமையால் வெறுமை, அன்பு செலுத்த நேரமில்லை, அவதிகளுக்கும் பஞ்சமில்லை என்று அறியாமை இருளில் மூழ்கி அவதிப்படுபவர்களுக்கும், பணத்தை சம்பாதித்தவர்கள் பாதுகாப்பதற்காகவும் பணமே இல்லாதவர்கள் பசியை போக்குவதற்காகவும் ஏழை பணக்காரர் என்ற பாகுபாடு இன்றி எங்கே நிம்மதி என்று இன்றைக்கு வெகுமதியை தேடி பயணித்துக் கொண்டிருக்கிறது மனித இனம். இன்றைய உலகம் விரைவானது, போட்டிகளும் பொறாமைகளும் நிறைந்தது. வாழ்வில் சாதிக்கவும் சமூகத்தில் வெற்றி பெறவும் துடித்துக் கொண்டிருக்கும் மனிதனுக்கு மன அழுத்தம், அதாவது ஸ்ட்ரெஸ் அதிகரிக்க அதுவே வாழ்க்கை சிக்கல்களுக்கும் சறுக்கல்களுக்கும் அஸ்திவாரமாகி விடுகிறது. ஒரு நாட்டின் மொத்த மக்கள் தொகையில் பத்து சதவீதம் பேருக்கு மனநோய் அல்லது மன அழுத்தம் இருப்பதாகவும், அதாவது பத்து கோடி பேருக்கு இந்த தாக்கம் இருக்கிறது என்றும், தற்கொலை செய்பவர்களில் ஐம்பது சதவீதத்துக்கும் அதிகமானோர் மனநோய் பாதிக்கப்பட்டவர்கள் என்கிறது ஒரு புள்ளி விவரம். ஏழை நாடுகளை விட பணக்கார நாடுகளில்தான் மன அழுத்தத்தால் ஏற்படும் உயிரிழப்புகளும் பாதிப்புகளும் அதிகம் என்றும், இந்தியாவை பொறுத்தவரை மன அழுத்த பாதிப்பும் தற்கொலையும் அதிகம் இருந்த மாநிலம் கேரளா என்ற போதிலும் கடந்த ஆண்டு வரை நான்காவது இடத்தில் இருந்த தமிழகம் தற்போது முதலிடத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறது என்றொரு அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியுள்ளன. மன அழுத்தம் பற்றிய விழிப்புணர்வு மக்களிடையே குறைவாக உள்ள நிலையில் மன அழுத்தம் என்றால் என்ன? இவை அதிகரிக்க காரணம் என்ன? அலசினோம் என்றால் யந்திர வாழ்க்கையில் குறுகிய மனப்பான்மை, சுருங்கிப்போன உறவு முறைகள், கரைந்து போன கூட்டு குடும்ப வாழ்க்கை, வளர்ச்சியில் ஏற்றம் கண்டாலும் மலர்ச்சி இல்லை, அன்பு, அரவணைப்பிற்கான ஏக்கம் போன்ற காரணங்களை அடுக்கிக் கொண்டே போகலாம். மன அழுத்தம் அதிகமாகி கட்டுப்பாடற்ற வாழ்க்கைக்கு தள்ளப்படும் போதுதான் மனநோய் ஏற்படுவதாகவும் எச்சரிக்கும் மருத்துவர்கள், கோபம், டென்ஷனால் மன அழுத்தம் ஏற்படுவதாக தெரிந்தால் மாற்று வேலைகள் அல்லது பிடித்த செயல்களில் நாட்டம் செலுத்தலாம். முக்கியமாக இன்றைய அதிவிரைவான வாழ்க்கையில் அனைவரையும் தொற்றிக்கொள்ளும் இந்த மன அழுத்த நோய்க்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டுமானால் அன்பு, அரவணைப்பு, ஓய்வு என்று அதற்கான நேரத்தை ஒதுக்கி யோகா, தியானம் போன்றவற்றில் நாட்டம் செலுத்தி நம் எண்ணத்தை ஒருமுகப்படுத்தினால் வண்ணமயமான வாழ்வு நமக்குண்டு. லோட்டஸ் செய்திகளுக்காக நாகேஸ்வரி சௌந்தரராஜன்.
இத்துடன் இந்த செய்தி தொகுப்பு நிறைவடைந்தது. உண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லோட்டஸ் நியூஸுடன் இணைந்திருங்கள். உண்மை மலரட்டும். வணக்கம்.